அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ஆம், தை மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? கன்னி கனி கொடுக்குமா அல்லது காயாகவே இருக்குமா? எண்ணங்கள் இனிக்குமா அல்லது எதிர்மறையாக ஜொலிக்குமா என்பது கன்னி ராசி எப்படி இருக்கும் என்பது காண்போமா? ஆம், கன்னி ராசி தாய் வழியும் தந்தை வழியும் கர்மாவில் பிறந்த ராசி. தாயின் ஆசைக்கும் தந்தையினுடைய ஆசைக்கும் ஆஸ்தியாக விளங்கும் ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசி இந்த தை மாதத்தில் வேலை மாறுதல் உங்களுக்கு மட்டுமே, எதிர்பார்த்த வேலைகள் உங்களுக்கு மட்டுமே, புதிய வேலைக்கு செல்வீர்கள். செல்ற வேலை அத்தனையுமே மதிப்பாக இருக்கும். இப்படி எடுத்துங்களேன், சிறப்பான இப்போ வந்து ஒரு 10 கம்பெனிக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட மாட்டீங்க. பிராண்டு நிலையான நல்ல தரமான கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போடுவீங்க. அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு சக்சஸ் ஆகி இன்டர்வியூவில் கால்ஃபர் வரும். இந்த கம்பெனிக்கு உங்களுக்கு அழைப்பு வரும். அந்த அழைப்பில் உங்கள் திறமையினால் நீங்கள் வேலையில் அமர்த்தப்படுவீர்கள். ஆக கன்னி ராசிக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்பில் உறுதி. அப்ளிகேஷன் போடுவீங்க, அப்ளிகேஷனுக்கு ஆர்டர் ஃபார்ம் வரும். அந்த இன்டர்வியூல உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஆனால் அது சற்று தூரமாக இருக்கும். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வர சொல்றது பெங்களூர் வர சொல்லுவாங்க, இல்லை கோயம்புத்தூர் வர சொல்லுவாங்க, இல்லை கன்னியாகுமரி வர சொல்லுவாங்க. ஆக நெடுந்தூர தொலைவில் உங்களால் செல்லும் பொழுது செல்ல முடியும். அங்கிருந்து ஒரு இனிப்பான செய்தி, கனியான செய்தி அற்புதமாக வரும். கன்னிராசிக்கு இந்த மாதம் தை மாதம் சுகம். சற்று உங்களுடைய உடல்நல குறைவுகள் உங்களுக்கோ உங்கள் தந்தைக்கோ உங்கள் தாய்க்கோ கண்டிப்பாக அந்த கன்னிராசி நேயர்களுக்கு உடல் சுகங்கள் குறையும். குறிப்பா பெண்கள் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சந்திப்பீர்கள். அதில் நீங்க கவனமும் இருந்தால் போதும். சூடான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். சற்று சூடு குறைவாக, அதுபோல குளிர்ச்சியான உணவுகளையும் தவிர்த்து விடுங்கள். ஏனால் சூடும் குளிர்ச்சியும் தாயும் தந்தை போல உங்களை சற்று சுணக்கப்படும். ஆக வேலை உறுதி செய்யப்படுகிறது, பதவி உயர்வு உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் உடல் ரீதியாக வயிறு சம்பந்தப்பட்ட உணவுகளை சற்று உணவில் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் வேலையும் தொழிலும் வெளிமாநிலம் வெளியூர்களுக்கு கண்டிப்பாக ஜெயம். எண்ணிய பரீட்சையில் உங்களால் பாஸ் பண்ண முடியும். தைரியமா இருங்க, உங்கள் ரிசல்ட் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வரும். ஆக இந்த மாதம் கன்னிராசிக்கு கனிந்த ராசி, கனிகளை பறிக்கும் ராசி. ஆதலால் ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க எப்பொழுதும் உங்கள் திறமையை ஊக்குவித்துக் கொண்டே இருங்கள். காலம் முழுக்க படிக்கிற ஒரே ராசி யாருன்னா கன்னி ராசி தான். கன்னியில இருக்கும் கிரகம் தான். அந்த கிரகம் 100 வயசானாலும் 90 வயசானாலும் படித்து கொண்ட ரீடர் அப்படின்னா அது அந்த ரீடர் இந்த மாதம் சீரும் சிறப்புமாக உங்க படிப்புக்கு ஏற்ற உங்க திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் வெற்றிகள் உங்களை நோக்கி வரும். தைரியமாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த மாத பலன். உங்கள் கேதுவின் காதலன்.